நம சிவாய. Sivayoga Maiyatthil நாம இன்னைக்கு கோவிலின் நுழைவாயிலை நம்ம மிதித்து செல்லக்கூடாது, அதை தாண்டி செல்லணும். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். கோவிலில் இருக்கிற முதல் படி நம்ம மிதிக்காம தாண்டி செல்லணும். அதற்கான காரணம் என்னன்னா, மனிதர்கள் உடலாலும் மனதாலும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நெகட்டிவ் எனர்ஜியும் நிறைந்தவர்கள். அதாவது நேர்மறை சக்தியும் எதிர்மறை சக்திகளும் இணைந்தவங்க. ஆனால் kovil அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்தது. ஒருவேளை நம்ம நெகட்டிவான எண்ணங்களோட கோவிலுக்குள்ள நுழைஞ்சு நம்ம இறைவனை வேண்டணும்னா அந்த வேண்டுதல்கள் பலிக்காது. அதனால நம்மளுடைய எண்ணங்கள் முழுவதையும் பாசிட்டிவான எண்ணங்களாக முதல்ல மாற்றணும். அந்த பாசிட்டிவான எண்ணங்களாக மாத்துறதுக்கு முதல் படி தான் இந்த நுழைவாயில நம்ம மிதிக்காம போறது. கோவிலுக்குள்ள போனதும் முதல்ல இருக்கிற அந்த நுழைவாயில நம்மளுடைய கைகளை வைத்து தொட்டு நம்மளுடைய ஆக்ஞா சக்கரம், அதாவது இரண்டு புருவ மத்தியில வச்சு நம்ம உடம்பையும் மனதையும் தூய்மைப்படுத்திக்கிறணும். அந்த மாதிரி நுழைவாயிலை தொட்டு ஆக்ஞா சக்கரத்தில் வைக்கும் பொழுது நம்மளுடைய உடலும் மனதும் முழுமையாக பாசிட்டிவ் எனர்ஜியாக, அதாவது நல்ல எண்ணங்கள் கொண்ட மனநிலையாகவும் உடலாகவும் மாறி விடுகிறது. நுழைவாயிலை தொட்டு வணங்கிட்டு நம்ம அதன் பிறகு அதை மிதிக்காமல் தாண்டி செல்லணும். படியை தாண்டி போகும்போது நம்மளோட எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் அந்த படிக்கு வெளியிலேயே தங்கிவிடும், கடந்து உள்ளே வராது. படியை கடக்கும் பொழுது நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களும் நம்மை விட்டு கடந்து விடும். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் முழுமையாக பலிக்கும். அதற்கு முன்னாடி எந்த அளவுக்கு நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதே போல கோவிலுக்கு போகும் பொழுது உடலையும் நம்ம அந்த அளவுக்கு தூய்மையா வச்சுக்கிட்டு இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நம சிவாய.